நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தம் மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான். அது மாத்திரமல்ல, அவர் தொடர்ந்து அங்க வாசிக்கும் பொழுது,
மகிழ்ச்சியாயிருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை.
இந்த பூமியில நீ மகிழ்ச்சியா இருக்கணும். நீ துக்கத்தோடு இல்ல, நீ கலங்கி கொண்டிருக்கிறது இல்ல, நீ பலவீனமா இருக்கிறது இல்ல, அந்த மரண படுக்கையில நீ இருக்கிறது இல்ல. தேவன் உன்னை துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உன் வியாதியை உன்னை விட்டு விலக்குவார். உன் குறைவுகள் நிறைவாகும். அவருடைய வேலை என்ன? மகிழ்ச்சியா இருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை என்று அறிந்தேன். அன்றியும் மனுஷர் யாவரும் புசித்து குடித்து தங்கள் சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவிப்பதும் தேவனுடைய அனுக்கிரகம். அல்லேலூயா. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியா செய்து.